அப்படியெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது.
ம்.
இது பெரியார் மண்ணெல்லாம் கிடையாது. 500 ரூபா மண்ணு தமிழ்நாடு. 500 ரூபா மண்ணு, 1000 ரூபா மண்ணு. 22 அந்த சிறுபான்மை காவலர் என்று சொல்லக்கூடிய திமுக ஸ்டாலின் ஒரு முஸ்லீமுக்கு கூட சீட்டு கொடுக்கல.
அவங்க மட்டுமே. ம்.
பெரிய சங்கி ஸ்டாலின். இந்த
கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. ஊர் ரெண்டு பெட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். நீங்க அப்படி சொல்.
ஆமா, நானும் சொல்லல, கூத்தாடின்னு நான் சொல்லல, காத்தாடி நான் சொல்லல, ஆத்தாடி நான் சொல்லல.
ம். நான் பழமொழியை சொல்லுவேன்.
ஸ்டாலின் வந்து பழமொழி தான். அந்த பழமொழிக்கும் ஸ்டாலினுக்கு ரொம்ப சம்பந்தம் உண்டு தானே. ஏன்னா சீனி சக்கரை சித்தப்பா, சீட்டு எழுத நக்கப்பெல்லாம் சொல்லுவார் அவரு.
ம்.
இந்த நேரத்துல வரைக்கும் டிடிவி ஜெயிக்கிற மாதிரி இருந்தது
தேர்தல் ஆணையம் பணத்தை வந்து கொடுத்து தான் ஓட்டு போட்டாங்கன்னு எங்கேயும் பிடிக்கல, வழக்கு பதிவில் தேர்தல் ஆணையம் அப்படி சொல்லவே கிடையாது.
சார். நான் மனசாட்சி
நீங்களா இருங்க, நீங்களா அப்படி பேசிட்டு இருக்கீங்க, சொல்லிட்டு இருக்கீங்க. அது வழக்கமாக ஒரு ஒரு எலெக்ஷன்ல சொல்ல வர விஷயம்தான். கேள்வி என்னன்னா, இது வந்து பெரியார் மண்ணுன்னு ஒரு சேலஞ்சு பண்ண இந்துத்துவாவுக்கு இங்கே இடம் இல்லைன்னு சொன்னோம். ஒரு சீட்டு கூட வர முடியல இல்லை உங்களால இந்துத்துவா.
சார், அப்படி பார்த்தா அவங்க திராவிட கட்சிகளுடைய சித்தாந்தத்துல வந்து அதிமுக ஒண்ணும் இல்லை.
ம்.
அப்படி நீங்க சொல்லக்கூடிய நாத்திகவாதிகளுடைய மண்ணா இருந்தா ஏன் இந்துக்களுடைய ஓட்டுகள் வேணாம்னு சொன்னீங்களா?
ம்.
நீங்க கோயிலுக்கு எங்க சாமி கும்பிடுற போது எனக்கு ஓட்டு போடாதுன்னு சொன்னீங்களா?
ம். ம்.
கோயிலுக்குள்ள வந்தீங்களா சாமி, ஓட்டு கட்டு வந்தீங்களா? நீங்க போன வாட்டி 39 ஜெயிச்சீங்க, இந்த வாட்டி ஒண்ணு எக்ஸ்ட்ரா ஜெயிச்சிட்டீங்க, 40 நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
ம்.
என்ன பண்றது?
ம்.
பல்லுல அதை பொக்கவாய் கிளவிட்டு ஆப்பிள் கொடுத்த கதை தான் சார் உங்கள்கிட்ட. ஒன்னும் வேலைக்கு.
இல்லை, எப்படி கலைந்து போகும் மேகன்னு நீங்களே எப்படி?
ஆமா, இப்ப என்ன நீங்க இப்ப டெல்லிக்கு போனீங்களே, போய் என்ன பண்ணீங்க?
ம்.
எங்க அண்ணன் திருமாவளவன் நீங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்களா?
ம்.
ஒரு வாரமா தானே நிக்க வச்சீங்க. 26 தேர்தலுக்களம் சீமான், விஜய், சகாயம் இந்த மூவரையும் அணி சேர்த்து ஒரு புதிய அணி உருவாகும்.
ம். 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 ம்.
SVS கூட்டணின்னு பேரு.
ம். ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். இந்து தமிழர் கட்சியினுடைய நிறுவனர் மதிப்புக்குரிய சகோதரர் ராம ரவிக்குமார் அவர்கள் நம்ம சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம். தேர்தலெல்லாம் முடிஞ்சது. உங்களை நான் தேடிக்கிட்டே இருந்துட்டு இருந்தேன். முக்கியமான காரணம், மீண்டும் இது பெரியார் மண் என்பதை நிரூபித்தாச்சு. 40க்கும் 40. இது இந்துத்துவா தலை வந்து தூக்காது. இந்துத்துவாவுக்கு இங்கே இடம் இல்லை இந்த மண்ணில். எப்போதும் பாசிசத்துக்கு இங்கே இடம் இல்லை. இந்த முழக்கம் இது பெரியார் மண் என்பது நிறைவேறிடுச்சு. இப்போ உண்மையை ஒத்துக்கிறீங்களா?
அப்படியெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது.
ம்.
இது பெரியார் மண்ணெல்லாம் கிடையாது. 500 ரூபா மண்ணு தமிழ்நாடு. 500 ரூபா மண்ணு, 1000 ரூபா மண்ணு.
என்னடா அப்படி பேசுறது கோச்சுக்காதீங்க.
இல்லை, இது கோச்சுக்கல, தவறு இல்லை இது.
நடந்து முடிந்த தேர்தல்ல நாடு முழுக்க தேர்தல் நடந்துச்சு.
ம் ம்
நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட திருமகன் ஐயா ஸ்டாலின் வந்து 40க்கு 40 ஸ்டாலின் அழைக்கிறேன், இந்தியாவை காக்க ஓட்டளியுங்கள் சொன்னார்.
ம் ஆமாம் ஆமாம்.
என்னன்னா சொன்னாரு?
ம்
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 500 ரூபாய்க்கு சிலிண்டர், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எனக்கு ஓட்டளித்தால் 100 ரூபா பெட்ரோலை குறைச்சிருவோம், எனக்கு ஓட்டு போட்டா டோல்கேட் எல்லாம் இல்லாத தமிழ்நாடு உருவாயிரும், நீட்டை ரத்து பண்ணிடுவோம், இப்படின்னு எல்லாம் சொல்லிவிட்டு 40 இடத்துலையும் 20 இடங்களுக்கு மேற்பட்டு திமுக போட்டிடுச்சு.
ம் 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 22 அவங்க மட்டுமே.
22 அந்த சிறுபான்மை காவலர் என்று சொல்லக்கூடிய திமுக ஸ்டாலின் ஒரு முஸ்லீமுக்கு கூட சீட்டு கொடுக்கல.
ம்
பெரிய சங்கி ஸ்டாலின், புரிஞ்சுக்கோங்க.
ம்
ஆனா எடப்பாடியார் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாக்கணுங்கிறதுக்காக எஸ்டிபியை கூட சேர்த்துக்கிட்டார்.
ம்
இப்ப திமுக கூட்டணி ஜெயிச்சிருச்சுன்னு சொன்னா இது இந்த அரசுக்கு சான்றிதழ் கிடையாது. திமுகவும் பாஜகவும் ஏற்கனவே இணைந்திருந்த கூட்டணிக்கு இடையே பிணக்கு ஏற்பட்டு பிளவுபட்ட காரணத்தால், ஊரு ரெண்டுபட்ட காரணத்தினால இந்த
கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. ஊர் ரெண்டு பெட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். நீங்க அப்படி சொல்.
ஆமா, நானும் சொல்லல, கூத்தாடின்னு நான் சொல்லல, காத்தாடி நான் சொல்லல, ஆத்தாடி நான் சொல்லல.
ம் நான் பழமொழியை சொன்னேன்.
ஸ்டாலின் வந்து பழமொழி தான்.
ம்
அந்த பழமொழிக்கும் ஸ்டாலினுக்கு ரொம்ப சம்பந்தம் உண்டு தானே. ஏன்னா சீனி சக்கரை சித்தப்பா சீட்டு எழுத நக்கப்பாலாம் சொல்லுவார் அவரு.
ம் ம்
இப்ப 40 இடத்துல இது ஜெயிச்சதுனால இது பெரியார் மண்ணெல்லாம் கிடையாது. மற்ற கட்சிகள் ஓட்டுக்கு காசு கொடுக்கல. திமுக அது சார்ந்த கூட்டணி ஒரு சில இடங்கள் 500 ரூபா கொடுத்துச்சு, சில இடங்கள் 1000 ரூபா கொடுத்துச்சு. எங்க ஊர்ல எல்லாம் 500 ரூபா கொடுத்துச்சு.
மற்ற கட்சிகள் கொடுக்கலன்னு எப்படி நீங்களே சொல்ல முடியும்?
கொடுக்கல சார்,
இல்ல, பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கலையா என்ன?
கொடுக்கல.
ஆ
இது தமிழ்நாடு புதிய திசையை நோக்கி போகுது.
ம்
ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டான். எவ்வளவு ஓட்டு போடுற போடு, என்ன வெற்றி பெற வச்சாலும் சரி, தோல்வி அடைச்சதான் சரி, ஒரு ட்ரையல் மாதிரி பாக்குறாங்க.
ம் ம்
அதன் அடிப்படையில பாஜக கடந்த தேர்தலை விட அதிகமான வாக்கு கூடியிருக்கு.
ம்
கிட்டத்தட்ட 50-52 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க.
ம்
இது வரைக்கும் நீ நோட்டா கட்சி, நீ ரொம்ப குறைவான ஆளு, என்ன நம்பித்தான் நீ வந்த, என் தோல்ல ஏறினா தான் அவனை ஜெயிக்க வைக்க முடியும்னு சொல்லக்கூடிய அந்த மாயப்பிம்பத்தை உடைச்சிருச்சு.
2019 2000 முன்னாடி தொடக்க காலத்துல இருந்ததை விட இப்போ வந்திருக்குது ஓட்டு சதவீதம் குறைஞ்சி இருக்குது, 2 பாயிண்ட் குறைஞ்சி இருக்குதுன்னு தான் சொல்றாங்க புள்ளி விவரம். ம் ம்
பிஜேபியுடைய ஓட்டு சதவீதம் கூடியிருக்கு. பல இடங்களில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருக்கு.
ம்
சில கிட்டத்தட்ட 80-81 சட்டமன்ற தொகுதிகள்ல இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய வாக்கு பெற்று இருக்கு.
ம் இப்போ இப்படி எடுத்துக்கங்க, ஊர் ரெண்டு பட்டாக்கா கூத்தாடிக்கு கொண்டாட்டன்றப்ப பாஜகன்ற கூத்தாடிக்கும் கொண்டாட்டம் ஆயிடுச்சு இல்ல?
அதனால பிஜேபிக்கு வளர்ச்சி தான். பாஜக கூத்தாடி கிடையாது.
இருங்க, நான் சொல்ல வர்றேன். அப்ப நீங்க இங்க திராவிடத்தை கூத்தாடின்னு சொல்றப்ப பாஜக இந்துத்துவம் கூத்தாடின்னு தானே வருது. இவங்க ரெண்டு பட்ட ஓட்டு பிரிஞ்சு அவங்க பக்கம் போயிருக்கு.
இல்ல இல்ல சார், இல்ல சார், நாங்க சொல்றோம்ல, இப்ப நீங்க திமுகவும் சரி அதிமுகவும் சரி, எங்களை என்ன சொன்னீங்க நீங்க?
உங்க தானே வந்திருக்குது. ம் ம் ம்
நீங்க எல்லாம் ஒண்ணும் இல்லாத ஆளுங்கப்பா, உங்களுக்கு நாங்க தான் அடையாளம் கொடுத்தோம், முகவரி கொடுத்தோம்னு சொன்னீங்கல்ல.
ஆமா.
நீ போடுறத வாங்கக்கூடிய பிச்சைக்காரன் கிடையாது நாங்க.
ம்
இனிமேல் நாங்க கேட்டு உங்களை டிமாண்ட் பண்ணி வாங்குவோம். நாங்க பங்கு தந்தைகள்.
ம் ம்
இனிமேல் நீ சீட்டு எனக்கு நீ கொடுக்க முடியாது, எனக்கு இவ்வளவு கூட உனக்கு இவ்வளவு நாங்க டிமாண்ட் பண்ணுவோம். நாங்க என்ன திருமானனா நீ கொடுக்கறத குடு ராசா.
ம்.
விசிகா கட்சின்னா சில நண்பர் சொன்னாங்க, விசிகன்னா விடுதலை சிறுத்தை கட்சி அல்ல, அது விழுப்புரம் சிதம்பரம் கட்சின்னு சொன்னாங்க.
இல்ல, விழுப்புரம் சிதம்பரம் ரெண்டு வந்துருச்சு, அங்கீகாரம் வாங்கிட்டாங்கல்ல.
வந்துருச்சு. அதனாலதான் சொல்றேன், அதுதான் சார் அவங்க போட்டது இப்படி.
ம்
அதனால அவங்க எல்லாத்துக்கும் ஏத்துக்கிட்டு அந்த சமரசம் பண்ணிக்கிட்டாங்க. நாங்க அப்படி அல்ல, எங்களை நாங்க சுய பரிசோதனை பண்ணோம், எங்களுக்கு எவ்வளவு சக்திங்கிறத நாங்க வச்சாச்சு, ஜெயிச்சாச்சு.
ம்
ஆனா நீங்க பாருங்க, பெரியார் மண்ணுன்னு ஒத்துக்கிட்டீங்களான்னு கேட்டீங்களா, இது பெரியார் மண்ணும் கிடையாது, அண்ணாதுரை மண்ணும் கிடையாது, இது 500 ரூபா மண்ணு 1000 ரூபா மண்ணு.
ம்
ஓட்டுக்கு காசு கொடுக்கலன்னு திமுக சொல்லுமா?
ம்
ஓட்டுக்கு காசு கொடுத்தீங்களா இல்லையா?
ம்.
கொடுத்துதானே சார் நீங்க டிமாண்ட் பண்ணி கடைசி நேரத்துல வரைக்கும் டிடிவி ஜெயிக்கிற மாதிரி இருந்தது
தேர்தல் ஆணையம் பணத்தை வந்து கொடுத்து தான் ஓட்டு போட்டாங்கன்னு எங்கேயும் பிடிக்கல, வழக்கு பதிவில் தேர்தல் ஆணையம் அப்படி சொல்லவே கிடையாது.
சார். நான் மனசாட்சி
நீங்களா இருங்க, நீங்களா அப்படி பேசிட்டு இருக்கீங்க, சொல்லிட்டு இருக்கீங்க. அது வழக்கமாக ஒரு ஒரு எலெக்ஷன்ல சொல்ல வர விஷயம்தான். கேள்வி என்னன்னா, இது வந்து பெரியார் மண்ணுன்னு ஒரு சேலஞ்சு பண்ணோம், இந்துத்துவாவுக்கு இங்கே இடம் இல்லைன்னு சொன்னோம். ஒரு சீட்டு கூட வர முடியல உங்களால இந்துத்துவா.
சார். அப்படி பார்த்தா அவங்க திராவிட கட்சிகளுடைய சித்தாந்தத்துல வந்து அதிமுக ஒண்ணும் இல்லை.
ம் ம்
நீங்க அப்படியெல்லாம் பேச முடியாது. இதுல ஜெயிச்சதுனால நீங்க திராவிட பெரியார் மண்ணு அண்ணா மண்ணு அப்படிங்கிற உறுதிப்படுத்தலாம் முடியாது.
ம்
சரி, அப்படி நீங்க சொல்லக்கூடிய இந்த நாத்திகவாதிகளுடைய மண்ணா இருந்தா ஏன் இந்துக்களுடைய ஓட்டுகள் வேணாம்னு சொன்னீங்களா?
ம்
நீங்க கோயிலுக்கு எங்க சாமி கும்பிடுற போது எனக்கு ஓட்டு போடாதுன்னு சொன்னீங்களா?
ம் ம்
கோயிலுக்குள்ள வந்தீங்களா சாமி, ஓட்டு கேட்டு வந்தீங்களா நீங்க? நீங்க எனக்கு வீரமணி மட்டுமே சொல்லட்டும், வீரமணி மாதிரி பெரியாரை ஏற்றுக்கொண்டு இது பெரியார் மண். உங்களுக்கு தேர்தல் நேரம் வந்தா பெரியார் எல்லாம் மறந்துடுவீங்க நீங்க. தேர்தல் வந்தா வேலை தூக்குவீங்க, அப்புறம் வந்து ஜெயிச்ச பிறகு என்ன செய்வீங்க? டக்குன்னு பெரியார் தூக்குவீங்க.
ம்
இதுதான் உங்களுடைய வாடிக்கை வேடிக்கை. நீங்க என்னதான் சொல்லுங்க, நீங்க சாமி இல்லைன்னு சொல்றவங்க மட்டும் எனக்கு ஓட்டு போடுன்னு சொன்னா இந்த வெற்றியெல்லாம் கிடைக்காதுங்க.
ம்
நான் மீண்டும் மீண்டும் சொல்வது என்னன்னா, இந்த பொய் வாக்குறுதியை நம்பி மக்கள் ஏமாந்துட்டாங்க. நாகர்கோவில் பக்கத்துல என்ன ஒண்ணு இருக்கான், 1 லட்சம் ரூபாய்க்கு அட்டை கொடுத்துருக்கான்.
ம்
இது பாண்டு பேப்பரு, ராகுல் காந்தி வந்துட்டாருன்னா 1 லட்ச ரூபா மாசம் 8000 ரூபாங்கிற கணக்குல 1 லட்ச ரூபா கொடுத்துருவோம்னு போட்டு பேரு முகவரி ஆதார் கார்டெல்லாம் வாங்கி அங்க ஏமாத்திருக்கான். இதே ஏமாற்றுறது எங்க நடந்திருக்கு? உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு.
ம்
அதனால தமிழ்நாட்டுல இந்த திமுக 40 ஜெயிச்சதுனால என்ன லாபம்னா, டெல்லியில இருக்கக்கூடிய அந்த பார்லிமெண்ட் கேண்டீன்ல ஒரு 5 கிலோ கோதுமாவும் 5 கிலோ மைதா மாவும் தான் எக்ஸ்ட்ரா செலவாகும், வேற ஒண்ணும் இல்ல.
ம் ம்
போன வாட்டி 39 ஜெயிச்சிங்க, இந்த வாட்டி ஒண்ணு எக்ஸ்ட்ரா ஜெயிச்சிட்டீங்க, 40 நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
ம்
என்ன பண்றது?
ம்.
பல்லுல அதை பொக்கவாய் கிளவிட்டு ஆப்பிள் கொடுத்த கதை தான் சார் உங்கள்கிட்ட. இப்ப நாளைக்கு ஜெயிச்சுட்டார்ல
இல்ல இல்ல இல்ல, என்ன ஒண்ணு இல்லைன்னு எப்படி சொல்ல வரீங்க? இங்க வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டினுடைய ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குதா இல்லையா? இதை வச்சு அவங்க தமிழ்நாட்டுக்கு உண்டான விஷயங்கள்லாம் பேசி வாங்குவாங்களா இல்லையா?
சார்.
ஒண்ணு இல்லைன்னு நீங்களாம் எப்படி முடிவு பண்ண முடியும்?
எங்க ஊர், நான் ஒரு கிராமத்துக்காரப்ப, எங்க ஊர்ல வந்து ஒரு பெரிய மனுஷன் என்ன பண்ணா, லவ் பண்ணான்.
ம்
லவ் பண்ண ஒரு பிள்ளைய பார்த்து, ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை, லவ் பண்ணோம்னா நான் அந்த வீட்டுக்கு மருமனா போயிடலாம்னு சொல்லி லவ் பண்ணான்.
ம் ம்
அப்பப்போ போறது, அப்படியே நைஸா பேசுறது, பவுடர் வாங்கி கொடுக்கறது, சேலை துணிமணி வாங்கி கொடுக்கறது, அப்போ தேவையான நம்ம கதிரானந்த் சொன்னார் பாருங்க, லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக் எல்லாம் வாங்கி கொடுக்கறது. அந்த பிள்ளை லவ் பண்ணார். திருமணம் ஆகுறதுக்கு நிச்சயமும் பண்ணியாச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு. கடைசியில் தான் விஷயம் தெரியுது பிள்ளை வயசுக்கு வரலன்னு.
ம்
அது மாதிரி நம்ம ஆட்சிக்கு வந்துருவோம், புள்ளி வச்ச கூட்டணி ஜெயிச்சிரும், நம்ம இந்தியாவுக்கு பிரதமர் ஆயிடலாம் அப்படின்னு கனவுல எங்க அண்ணன் திராவிட திருமக அப்படியே கனவு கண்டாரு.
ம் ம் ம்
அப்புறம்தான் தெரியுது ஜெயிச்ச பிறகு கனவு காணும் வாழ்க்கை எல்லாம் கலைந்து போகும் மேகங்கள்ங்கிற மாதிரி ஒன்னும் வேலைக்கு.
ம் இல்லை, எப்படி கலைந்து போகும் மேகன்னு நீங்களே எப்படி?
ஆமா, இப்ப என்ன நீங்க இப்ப டெல்லிக்கு போனீங்களே, போய் என்ன பண்ணீங்க?
ம் ம்
எங்க அண்ணன் திருமாவளவன் நீங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்களா? ஒரு வாரமா தானே நிக்க வச்சீங்க.
செம்மை ஆசான் மா செந்தமிழனுடன் இணைந்திருக்க யூடியூப் தளம் youtube.com/செம்மை மரபுப்பள்ளி, youtube.com/செம்மை கல்வி. மின்னஞ்சல் முகவரி semmaivanam@gmail.com. செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும். புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் 9385538976.
சார், அவங்க ஜெயிச்சது எதுக்கு தெரியுமா? மோடிங்கிற ஒரு நபரை பார்த்து பயந்துகிட்டு, ஐயோ மோடிங்கிற ஒரு பெரிய மனுஷன் 400 சீட்டு ஜெயிச்சுட்டான்னா நம்ம அவங்களை பூரா ஜெயில தள்ளிடுவாங்கிற பயம்.
ம்
இது திகார் போனார் பாருங்க நம்ம சாராய தரகர் அவரு அரவிந்த் கெஜ்ரிவால். பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்தால் ஸ்டாலினை ஜெயிலில் அடைப்பார், பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்தால் தாக்கரேயை ஜெயிலில் அடைப்பார், மம்தா பானர்ஜியை ஜெயிலில் அடைப்பார். என்னன்னா திகாருக்கு செல்லிடுவாங்க, திகாருக்கு தள்ளிடுவாங்கிற பயம்தான். நம்ம திகார்ல போய் பதவியேற்க முடியாதுங்கிறதுனாலதான் இந்த திகார் கூட்டணி டெல்லி கூட்டணி ஆயிப்போச்சு.
ம்
ஒன்னும் ஆகாது.
ம் சரி, பாரதிய ஜனதா கட்சிக்கு
நீ வந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் சேர்ந்து ஜெயிச்சாலும் பிஜேபிங்கிற ஒரு கட்சிக்கு இணைய நீங்க வரல சார்.
நீங்க சரிங்க, ஆனா அவங்களுக்கு அன்னைக்கு இருந்த நிலைமையில இன்னைக்கு முன்னேறி மேல வந்துட்டாங்க. நீங்க மேல மெஜாரிட்டியா வந்துட்டு நீங்க பாதியில இறங்கி நிக்கிறீங்க. சர்க்கிளா இல்லையா ஒத்துக்கிறீங்களா? 241ல அதுவும் ஒன்று ரிசைன் பண்ணிடுவீங்க. 240 தான். உங்களுக்கு ஏற்கனவே இருந்த மெஜாரிட்டி குறைஞ்சி போச்சா இல்லையா? இப்ப நீங்க சொல்லக்கூடிய ராமர் கோயில், ராமர் கைவிட்டாரா இல்லையா?
நீங்க சொல்றது,
ராமரை சுத்தி இருக்கக்கூடிய எந்த தொகுதியிலுமே வரலையே பாஜக.
நான் வந்து அதை எப்படி சொல்றேன்னா, ராமர் கோயில் திறப்பு என்பதே மோடி அவர்கள் செய்வது ஓட்டு நாடகத்திற்கு, இந்துக்களிடம் ஓட்டுக்கள் வாங்குவதற்குன்னு சொன்னாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க.
ம் ஆமா,
எப்பா கோயில் கட்டுறதுக்கும் ஓட்டுக்கு சம்பந்தம் இல்லையாப்பா அப்படின்னு நிறுவனம் ஆயிருக்கு.
நீங்க அப்படி நீங்க அப்படிதான் பேசுனீங்க. ராமர் கோயிலை கட்டிட்டோம், ராமர் கோயிலை கட்டிடுவோம், இந்தியா கூட்டணி வந்தா கோயிலை இடிச்சிருவாங்க.
இல்ல
நீங்க தான் பேசுறீங்க அரசியல், நீங்க தான் அரசியல் பேசுறீங்க.
இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, ராமர் பயணித்த அந்த இடங்கள், ராமர் அந்த இருந்த அயோத்தியே தோல்வி அடைஞ்சிருக்கும். அதனால இப்ப கோயில் கட்டியதுல ஓட்டு கிடைக்குமா இல்லைங்கிறது ஒரு நிரூபணம் ஆயிடுச்சு. இன்னொரு பார்வை எப்படி பாக்குறேன்னா, ராமன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இங்க போயிருச்சு, கண்ணன் சம்பந்தமான இடங்கள் எல்லாம் ஜெயிச்சிருச்சு.
ம் ம் ம்.
மதுரா ஜெயிச்சிருக்கோம், கண்ண கிருஷ்ண சம்பந்தமான இடங்கள்லாம் ஜெயிச்சிருக்கோம். என்னுடைய பார்வை நேர்மையை எப்படி பாக்குறேன்னா, சரி ராமருடைய வேலை பூர்த்தி ஆகி போச்சு, நீ கண்ணன் தான் வேலைக்கு அழைக்கிறான் கண்ணன், கோயிலை எழுப்புங்கள் மோடி அப்படின்னு ஆதரவு சொல்லிருக்காரு. நான் அப்படி பாக்குறேன்.
அங்கேயும் கோயில் எழுப்புங்க, அங்கேயும் சுத்தி தோல்வியை வாங்கிட்டு உட்காருங்க,
பரவாயில்ல, நாங்க அடுத்து இங்க ஜெயிப்போம். அதை ஈக்குவல் பண்றதுக்கு ராமர்ட்ட திரும்ப ஜெயிச்சு.
அதான் ராமர் கைவிட்டாரே உங்களுக்கு.
ராமர் கைவிட்ட கைப்பக்கம் கூட போட்டு பரவாயில்ல, ஆனால் அவர்கள் ஜெயிப்பதற்கு கூட ராமனுடைய அருளாசி வேணும். இந்த புள்ளி வச்ச கூட்டம் ஜெயிப்பதற்கு கூட ராமனுடைய அருளாசி வேணும் தான் நான் நினைக்கிறேன். அப்படித்தான் நான் நினைக்கிறேன் நான். அதனால வெற்றி தோல்வியை பத்தி நான் கவலை இல்லை. ஆனால் ஏற்கனவே வாங்கிய சீட்டுகள் குறைந்திருப்பதற்கு காரணம் நாங்கள் சுய பரிசோதனை செய்ய வேண்டிய சூழலும் இருக்குங்கிறத நான் மறுக்காம ஒத்துக்கிறேன்.
சரி, அண்ணாமலையுடைய இந்த தோல்வியை நீ வந்து எப்படி பாக்குறீங்க? அவர் தான் வருவார், நேராக மந்திரி, அடுத்தது அடுத்தது என்ற மாதிரி தான் இங்கே இருந்துட்டு இருந்தது. ஏகப்பட்ட பேருக்கு சவால்கள் இழுத்துட்டு இருந்தார். இப்போ எப்படி பார்க்குறீங்க அதை?
சார், நான் நேற்று ஒரு காணொலியில் சொன்னேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கம் அண்ணாவின் பெயரையே அடிக்கடி உச்சரித்து வந்தது.
ம் ம்
இப்பொழுது அந்த அண்ணா திமுக அண்ணாமலை பெயரை சொல்லியே புண்ணியம் தேடுகிறது, பயந்து சாகிறது.
ம்
அதிமுக மட்டுமல்ல, திமுகவும் அப்படித்தான்.
ம்
நீங்க பாஜக வளராத கட்சி, ஒரு சின்ன கட்சி, சின்ன பையன் அண்ணாமலை, போலீஸ் ஆபீசர் அண்ணாமலை, தகுதி இல்லாம பேசுறாரு அண்ணாமலைன்னு பேசி பேசி அந்த மனிதரை பெரிய மனிதராக்கி விட்டீர்கள்.
ம் ம்
அது மட்டுமல்ல, தமிழ்நாடு பாஜக அவருடைய மாநில தலைமை ஏற்ற பிறகு அவருக்கான ஒரு செயல் திட்டத்தை ஏற்படுத்தி மக்களிடம் என் மண் என் யாத்திரை என்று சொல்லி பலவிதமான விஷயங்களை செஞ்சு அந்த கட்சி தொண்டர்களை ஒரு தலைவனுக்குரிய பாங்கோடு சரியா வச்சிருக்கிறார். அந்த தொண்டர்களை கௌரவத்தோடு வச்சிருக்கிறார். நீங்க அதிமுகவோட கூட்டணி சேர்ந்திருந்தாலும் திமுகவோட கூட்டணி சேர்ந்திருந்தாலும் அந்த ஊரு போனா கொடியை கட்டாத, பிஜேபி காரன் இது பண்ணாத அது பண்ணாதன்னு சொல்லி பல சம்பவங்கள் எல்லாம் சொல்ல முடியும். கூட்டணி தர்மத்துக்காக அதெல்லாம் கடந்துதான் போனாங்க. ஆனால் இன்னைக்கு பிஜேபி தொண்டர்கள் அதுவும் சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சியுடைய தலைவர்களும் தொண்டர்களும் சுதந்திரமா செயல்பட்டு இருக்காங்க. எனக்கு என்ன ஒரு எதிரி இல்ல, ரெண்டு எதிரி வா, டபுள் பேரல் கண்ணை வச்சு அடிக்கிறாங்க. திமுகவும் சாடு, அதிமுகவும் சாடுறாங்க.
சரி சரி, வெற்றி பெற்றீங்களா?
அதனால அந்த கட்சி வளர்ந்துருக்கு சார். வெற்றி நாங்க சார், இதுவே இப்ப ஒரு 35 மார்க் வாங்கின புள்ள இப்ப ஒரு 70 மார்க் வாங்கியிருக்கு. அடுத்த 100க்கு 100 வாங்குவோம்.
ம். ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா உங்களுக்கு?
சொல்லுங்கய்யா.
2014 பாஜக முத முத நீங்கள் வரீங்க. அன்னைக்கு வந்து பெரிய அளவில் உங்ககிட்ட இடி, சிபிஐ, இந்த election கமிஷன் உள்ளிட்ட எதுவுமே உங்கள் கையில் இல்லை, பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, பக்கபலம் இல்லை. அன்னைக்கு தேர்தலில் இதே கோயம்புத்தூரில் சிபி ராதாகிருஷ்ணன் சொந்த மில்லை விற்று தான் வராரு, பணம் கிடையாது அப்போ யாருக்கிட்டையும். அன்னைக்கு லோக்கலில் பாஜக அவருக்கு எதிர்கோஷ்டி ஒன்று நின்றுட்டு ஆஃபீஸ்லேயே தகராறு பண்ணிட்டு இருந்தது. கரெக்டா?
நான் எனக்கு அது தெரியல.
கேளுங்க, நான் சொல்கிறேன். இவ்வளோ பிரச்சனை மைனஸ் அன்னைக்கு. இன்னைக்கு வந்து உங்களுக்கு பவர் இருக்குது.
பணம் இருக்குது, படைபலம் எல்லாம் போயிட்டு நின்று அண்ணாமலை சென்ட்ரலில் பாஜக இத்தனை வருஷம் மந்திரி இப்படிலாம் இருக்கிற இந்த பேர்ல எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. அன்னைக்கு இல்லாதப்ப எடுத்த ஓட்டு மொத்தம் 18.8, இப்போ வாங்கிறது 18.6, 2 பாயிண்ட் நீங்கள் குறைஞ்சிருக்கீங்க. அதே கோயம்புத்தூர்ல சிபி ராதாகிருஷ்ணன் எந்தவித சப்போர்ட்டும் இல்லாமல், பணபலம் இல்லாமல், இந்த மாதிரி அதிகார பலம் இல்லாமல் அன்னைக்கு இல்லை, அப்போதானே உள்ள நுழையிறாங்க கரெக்டாக. 40,000 ஓட்டு வித்தியாசத்தில் தான் தோக்குறாரு அண்ணாச்சி. இவரு 1,18,000 வாக்கு வித்தியாசத்தை தோக்குறாரு அண்ணாமலை.
இப்ப சொல்றேன் நான்.
ம்
முதல் முதல் இப்ப சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா வந்து கோயம்புத்தூர் அந்த குண்டு வெடிப்புக்கு பிறகான தேர்தலில் தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சார். கிட்டத்தட்ட 1.75 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் அவர் ஜெயிச்சது. தமிழ்நாட்டில் அதிக வாக்கு சிபிஆர் ஜெயிச்சது.
ஆமா ஆமா,
அதற்கு அடுத்த தேர்தல் இப்ப கடந்த தேர்தலில் நம்ம மைய ஆண்டவர் எதிர்த்து நின்னார்.
சிபிஆர் ஜெயிச்சார்ல அன்னைக்கு யார் கூட கூட்டணி?
ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க, யாரோட?
நீங்க யார் கூட கூட்டணி?
எனக்கு சரி இருக்கட்டும்,
திமுக. தோல்ல அதான் சொல்றேன், திமுக என்ற பலம் மட்டும்தான் உங்களை இருங்க ஐயா, கேட்டுங்க.
பாருங்க சார், ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்குங்க. நீங்க திமுக கூட்டணினாலதான், நீங்க திமுக கூட்டணினாலதான் சிபிஆர் ஜெயிச்சாருங்கிற வாதத்தையும் நான் ஏத்துக்கிறேன்.
திமுக என்ற பலம் தான் உங்களை. பாஜகவும் ஜெயிச்சது அன்னைக்கு.
பாஜக வாக்குனாலையும் திமுக ஜெயிச்சது, அதையும் மறுக்காதீங்க.
ம்
கூட்டணின்னா அப்படித்தான். என்கிட்ட வந்து ஒரு 20 ரூபா இருக்கட்டும் சார், உங்கள்கிட்ட 80 ரூபா இருக்கட்டும். ஆனா எனக்கு 20 ரூபா நீங்க தேவைப்படும் போது உங்களுக்கு 80 ரூபாய்க்கு மதிப்பு கிடையாது.
சேர்த்தாதான் 100 ரூபா மதிப்பு. ம்
ஆமா, அது மாதிரி தான் பிஜேபினால்தான் திமுக ஜெயிச்சது.
ம்
இப்போ கடந்த தேர்தலில் ஐயா சிபிஆர் தோல்வி அடைந்தார்.
ம் ம் ம்
எவ்வளவு வாக்கு வித்தியாசம்? 40,000 வாக்கு வித்தியாசம். கடந்த தேர்தலில் சிபிஆர் எதிர்த்து போட்டிட்டது திமுக போட்டிட்டுச்சு.
ம் ம்
நம்ம மைய ஆண்டவர் அவர் வாங்கிய வாக்கு அளவு கிட்டத்தட்ட 1,40,000.
ம்
அவர் வாங்கியதுன்னா நம்முடைய அதுக்கு முன்னாடி மகேந்திரன், இவர் வந்து தெற்குல தான் நின்னார். பொள்ளாச்சி மகேந்திரன் வாங்கிய வாக்கு 1,40,000.
ம்
அப்படியெல்லாம் வாக்கு பிரிச்ச சூழ்நிலை தான் சிபிஆர் 40,000 ஓட்டுல தோத்தார். அப்படி கணக்கு பார்க்கின்ற பொழுது இப்ப அந்த 1,40,000 வாக்கு எங்க போச்சு?
அந்த வாய்ப்பெல்லாம் இன்னைக்கு இல்லை, நல்லா கை கூடி இருக்குங்க அண்ணாமலைக்கு.
ஏங்க அதை தாங்க அந்த 1,40,000 வாக்கும் திமுக பக்கம் போச்சு.
அதோட நிறைய வந்திருக்கணுமே. ம்
இதுல அண்ணாமலை அவர்கள் தேர்தல் முடிந்த ரெண்டாவது நாள் என்ன சொன்னார்? இங்க வந்து வாக்காளர் பட்டியலில் கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்களை நீக்கிட்டாங்கன்னு சொன்னார். உண்மையா இல்லையா? அந்த கருத்துல நியாயம் இருக்குல்ல.
ம்
எங்களை வேணும்னே சதி பண்ணி நீங்க தோல்வி அடை செஞ்சிருக்கீங்கன்னு நான் பாக்குறேன்.
ம்
சரி, நீங்க 10 எம்எல்ஏக்களுடைய அந்த கோயம்புத்தூர் கொங்கு நாடு உங்க பெல்ட் அதிமுக கோட்டை என்கின்ற அந்த ஊர்ல மூன்றாவது இடம் தானே வந்திருக்கிற சகோதரரு, அதிமுக சகோதரரு. அப்ப அந்த அதிமுக வாக்கு எங்க போச்சு? அந்த அதிமுக வாக்குடைய கருணையினால திமுக ஜெயிச்சிருக்க கூடாதா? திமுகவும் அதிமுகவும் கள்ள உறவு வச்சிருக்க கூடாதா? இது பொதுமக்களுக்கு கேட்கிறான் சார்.
ம்
நீங்க அண்ணாமலைங்கிற ஒரு மனுஷனை வந்து உங்களுக்கு விமர்சிக்கிறீங்க, அவருடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, உங்களால ஓடுறீங்க. வாட்சுக்கு பில்லு கட்ட மந்திரிக்கு ஜாமீன் கேட்க துப்புல வருஷம் ஒன்னாக போகுது. ஓராண்டு சாதனை கொண்டாடணும் ஸ்டாலின். செந்தில் பாலாஜி எங்க இருக்கிறார் சார்?
ம்
திமுக காரன் நினைக்கிறானா?
ம்
ஒரு ஜாமீன் வாங்க முடிஞ்சதா?
ம் நீங்க தான் மறுக்கிறீங்களே, டெல்லியில இருந்துட்டு நீங்க தானே.
நாங்க எங்க சார் மறுக்கிறோம்? ஸ்டாலின் சார் தான் சார், ஸ்டாலின் சார் தான் ஆட்சியில் இருக்கிறாரு.
ம் ம்
நீதித்துறையில அவருக்கு நிறைய நண்பர்களா இருப்பாங்கல்ல.
ம் அந்த மாதிரிலாம் நீதித்துறையை சொல்லக்கூடாது, அது தவறு. அது இல்லை இல்லை.
ஏங்க இப்ப பாத்தீங்கன்னா அண்ணன் சவுக்கு விஷயத்துல ஒரு பெரு நீதிபதி சொல்லியிருக்கிறாரு, அரசியல் பின்புலம் கொண்டவங்க வந்து எனக்கு அழுத்தம் கொடுத்தாங்கன்னு சொல்லும் போது அதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடியதாத்தானே இருக்கு.
ம்
ஏன் ஸ்டாலின் சாருடைய விஷயத்துல அப்படி சொல்ல முடியாதா? இருக்கலாம்னு சொல்றாங்க, புரியுதுங்களா? அதனால அண்ணாமலைங்கிற அந்த மனுஷன் உழைச்சிருக்கிறார். அந்த உழைத்ததற்கேற்ற அறுவடையை வாக்கு விகிதாச்சாரம் கூடியிருக்குங்கிற விஷயம் தான் மறுக்க முடியாத உண்மை.
ம்
இதை விட்டு போட்டு நீங்க வந்து அண்ணாமலையை வந்து சார் ஒரு அரசியல்ல வந்து நாகரிகம் வேணும், அது திமுக காரன் சுத்தமா கிடையாது.
ம்
அண்ணாமலைய நீ ஆடுன்னு சொல்ற, அவன் ஆடு மச்சான் உண்மைதான்.
ம்
அந்த மனுஷன் ஒரு விவசாய குடும்பத்து பிள்ளை, ஆடு மச்சது உண்மைதான்.
ம்
ஸ்டாலின் அப்பா என்ன சொல்லுவ?
ம்
ஸ்டாலின் தாத்தா என்ன சொல்லுவ? சரி உதயநிதி என்ன சொல்லுவ? ஆடு மச்சனால ஆடுன்னு சொல்ற.
இந்த பக்கம் ஆடு இல்லை, இந்த பக்கம் ஆடு மேய்ச்சதை நீங்க கேலி பண்ணி ஆடை வெட்டுறது தப்பு.
நான் கேள்வி பண்றதுக்கு உனக்கு யார் உரிமை?
இல்லை இல்லை சொல்றேன், பண்ணீங்கன்னா இந்த பக்கம் சொல்லித்தான் ஆகணும்.
நீங்க வந்து அண்ணாமலை வந்து சார் நான் சொல்லல, எங்க ஐயா வைகோ சொல்லிருக்கிறாரு, அந்த விஷயங்கள் எல்லாம் ஊதி பெருசாக்காதீங்கன்னு சொன்னாரா இல்லையா?
கரெக்டு. ம்
அவங்க வேற தொழில் பார்க்கலாம். இதே வைகோ சொன்ன வார்த்தை, காவேரி ஹாஸ்பிட்டல்ல வைகோ போனது செருப்பு கொண்டு அடிச்சான் திமுக காரன், உண்மையா இல்லையா? அன்னைக்கு சொன்ன வார்த்தை என்ன?
நடந்து உண்மைதான், உண்மைதான்.
கருணாநிதியோட குடும்ப தொழில் என்ன, அதுக்கு வேற படம் பழைக்கலாம்னு சொல்லி பேசுறது வைகோ வரலாற்றுல இருக்கு, பொய்ன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு அந்த அண்ணாமலைங்கிற மனுஷன் மேல வெறுப்பை வச்சுக்கிட்டு நீ ஆடை ஓட விட்டுட்டு அண்ணாமலை படத்தை கழுத்துல போட்டுட்டு வெற்றியடா, நீ ஆம்பளையில இருந்தா நேர்ல வான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் பிஜேபி தலைவர் போ.
ம்
ஆனா ஆடை வெட்டுவான், ஆடை கிண்டல் பண்ணுவான், திங்கிறது மட்டன் பிரியாணி, மானங்கட்ட போயிடுவான்.
ம்
சரி நான் கேட்கிறேன், இதே மாதிரி வேற ஒரு கட்சி தலைவர், அது திமுக சார்ந்த முக்கிய தலைவருடைய படத்தை ஆடு கழுத்து கூட வேணாம், ஆனா ஆடு கூட கொஞ்சம் நல்லதா இருக்கு, வேற ஒரு மிருகத்து கழுத்துல போட்டு வெட்டுவோமா?
ம்
நான் வன்முறை தூண்டல, அது சரின்னு சொல்லல. தவறான அரசியலுக்கு இவங்க இலக்கணம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பட்டாசு வெடிச்சா பொதுவெளியில கைது பண்ற, பொதுவெளியில ஆடு வெட்டுந்த அக்யூஸ்ட ஏன் கைது பண்ணல? இது சாதாரணனுடைய கேள்வி, இது தவறுங்க. திமுக கார செய்யறது தவறு.
சரி.
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9566147733. lionsmediaworks@gmail.com.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு பிறகு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அதே போல நாம் தமிழர் கட்சியும் அங்கீகாரம் வந்து 8 ஆண்டுகள்ல வந்து வாங்கியிருக்கு, தனித்து நின்று வாங்கியிருக்குது. இந்த 2 பேருக்கும் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கின்ற அரசியல் கோஷத்தோடு ஆரம்ப கட்டத்தில் தேர்தல் பாதை இது திருடல் பாதை என்கிற நக்சலிய சிந்தனையோடு இருந்த தேர்தல் மறுப்பு அரசியல் பேசியவர் காலச்சக்கர மாற்றத்தால் தேர்தல் பாதைக்கு வந்திருக்கிறார். படித்தவர், பண்பாளர், நயத்தகு நாகரிகத்தோடு அரசியல் நடத்தக்கூடியவர். சகவாச தோஷம் என்னவோ திமுக கூட்டணியில் சேர்ந்த காரணத்தால் பல விதங்களில் பல கருத்து மாறுபாடு இருக்கு. நான் அண்ணன் திருமாவளவனருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன், விடுதலை சிறுத்தைகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் சீக்கிரமாக இந்த திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை பெறணும். இல்ல சார், நான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கேன் அவரை.
உங்ககிட்ட வந்துடணுன்றீங்க சரி,
இல்ல நீங்க சமூக நீதி ஆட்சி, இது தோழமை சுட்டுதல் ஆட்சி அப்படின்னு சொன்னா எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி விடு. ஏன் எங்க அம்மா மாயாவதி அம்மா கொடுத்துச்சுல, ஐயர்களுக்கு எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துச்சுல, அது மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு சமூக நீதி, ஒரு பட்டியல் சமுதாயத்திற்கு தலைவனாக, அனைத்து சமுதாய மக்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவனை, என் தம்பி சகோதரன் அண்ணன் திருமாவளவனை ஸ்டாலின் முதலமைச்சர், திருமா வந்து துணை முதலமைச்சர் கொடுத்தா என்ன குறைஞ்சு வரீங்களா? ஒரு சீட்டு தான் சார் போட போறீங்க, போடுங்களேன். அதனால அவருக்கு வாழ்த்து, விடுதலை பெறணுங்கிற விஷயத்தை சொல்லிடுறேன்.
சரி,
அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து சொல்றேன். ஏன்னா அவர் தான் ஆரம்பத்திலிருந்து சொல்லுகிறார். அவரு பல நேரங்கள்ல அவர் கருத்தோட நான் ஒத்து போவேன், ஒரு சில நேரங்கள்ல முரண்படுவேன். ஆனால் நல்ல நண்பர், நல்ல சகோதரர், நல்ல மூத்தவர் எங்களுக்கு. அவர் சொன்ன வார்த்தை, இது நாள் வரை நாம் தமிழர் கட்சி திராவிட கட்சிகளோடு கூட்டு வைத்து தீட்டுப்பட்ட கட்சிகளோடு கூட்டு வைக்க மாட்டேன் என்று சொல்லி தொடர்ந்து கொள்கை அளவில் உறுதியாக தனித்து களம் காணக்கூடிய அண்ணன் சீமான் அவருடைய நாம் தமிழர் கட்சி, அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் வரக்கூடிய தேர்தல் களம் என்பது 2026 தேர்தல் களம் என்பது திமுக காரன் நினைக்கிறது மாதிரி, அதிமுக நினைக்கிறது மாதிரி, பிஜேபி நினைக்கிற மாதிரி இருக்காது. திராவிடம் இல்லாத தமிழ்நாட்டை நோக்கி பயணிக்கும். இன்னைக்கு நான் குறிச்சு வச்சுக்கோங்க, நான் ராவணால பதிவு செய்கிறேன். 26 தேர்தல் களம், சீமான், விஜய், சகாயம், இந்த மூவரையும் அணி சேர்த்து ஒரு புதிய அணி உருவாகும். SVS கூட்டணின்னு பேரு ஆச்சுங்களா? ஏன்னா விஜய் வந்து புது கட்சி, சீமான் பழைய கட்சி, இவர் இந்த கழகங்களோடு கூட்டு வைக்காத நபர். அதனால சீமான் விஜய் சகாயம் கூட்டணி. சகாயம் வந்து ஆட்சியர், பழைய முன்னாள் ஆட்சியர், அவரும் இந்த கூட்டணி 4 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது நடக்கும்போது நீங்க சொல்லுவீங்க, புரியுதுங்களா? அதே நேரத்துல திமுகங்கிற இந்த கட்சி இதே மாதிரி பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி வந்துடலாம்னா அது நடக்காது. அங்கேயும் உடைவு ஏற்படும், அங்க அரசியல் மாற்றங்கள் உருவாகும். திமுக கூடாரம் காலியாக
பாஜகவுக்கு ஒரு கனவு இருக்குது உடைக்கணும்னு, அது மாதிரி நடக்கும்.
உடைய வேணாம் சார், அங்க உடைஞ்சு உடையதுக்கு ரெடியா இருக்கு.
ம் ம் ம்
அது எப்போ வேணா வரலாம். உடஞ்சு ஓடி வர நீர் வேற எங்கேயாவது ஒரு கம்மாய்க்கு வந்தா நல்லதானே, ஒரு குளத்துக்கு வந்தா நல்லதானே, அறிவாலயம் டு கமலாலயம் வந்தா நல்லதானே சார்.
ம்
பக்கத்துல தானே இருக்கு. கமலாலயத்துக்கு அறிவாலயத்துக்கும் தொடர்பு இருக்கு. ஏன்னா திருவாரூர் குளத்துக்கு பேரு கமலாலய குளம்.
ம். ஏன்னா உங்களை தூக்கி தமிழ்நாட்டில் வளர்த்து உங்களை 5 வருஷம் நிறையா டெல்லியில நிற்க வச்சது இதே திராவிடம் தானே. அதனால நீ
யாரு திராவிடம் சார்? திராவிடம் பிஜேபி தான் சார் இருந்துச்சு.
இல்லைங்க, திராவிடத்தால பிஜேபி இந்துத்துவா வாழ்ந்தது வளர்ந்தது, அதை நீங்க மறுக்க முடியாது. எனக்கு திமுக மேல திராவிடத்து மேல விமர்சனம் இருக்கலாம். வாஜ்பாய் 5 வருஷம் அன்னைக்கு நில நிறுத்தினது யாரு?
யாருங்க வாஜ்பாய் அரசுனால பயன்பெற்றது யாரு?
யார் நிறுத்தினது? திமுக. பயன் பெற்றதுன்னு இல்லை, ஒன்று 5 வருஷம் உட்கார வச்சு பிரதமர்னு வச்சு அதன் மூலமா அன்னைக்கு அது வேணுங்க, அது வேணுங்க, அது வேணும்.
அப்ப மட்டும் உங்களுக்கு பண்டாரம் பிரதேசம் தெரியலையா சார்? அன்னைக்கு சனாதனம் தெரியலையா சார்? அன்னைக்கு சாமி தெரியலையா சார்?
ம் கேட்டு முடிங்க, நான் கேட்குறேன்.
அன்னைக்கு ராமர் தெரியலையா சார்? என்னங்க அது?
ம்
நீங்க கூட்டு இருக்கப்ப ஒரு ஐயா சார், கருணாநிதி ஐயாவுடைய வாய் எத்தனை வாய் உங்களுக்கு தெரியுமில்ல?
ம்
இதே இந்திரா காந்தி அம்மா என்ன சொன்னார்? நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக சொன்னாரா இல்லையா?
ம்
அதே இந்திரா காந்தியை மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சது யாரு?
ம்
திமுக தானே. இந்தியாவின் மருமகள் இந்திராவின் திருமகள் சொன்னது யாரு?
எல்லாம் கரெக்ட்.
இதெல்லாம் பழைய வரலாறு உங்களுக்கு தெரியும், நீங்க மூத்தவர், சொல்லுங்க.
நான் சொல்ல வரதை மட்டும் உள் வாங்கிக்கோங்க. உங்க அளவுக்கு எனக்கு வந்து கத்த முடியாது, அதனால சொல்லிடுறேன். 5 வருஷம் உங்களை டெல்லியில வாழ வச்சதால தான் இன்ன வரைக்கும் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அன்னைக்கு அறுத்து விட்டு இருந்தாக்கா அறுத்த கோழி மாதிரி அதோட கதை முடிஞ்சு துடிச்சு போயிட்டு இருக்கு.
ம்
நான் சொல்லிடுறேன், வாங்கிக்கோங்க.
சரிங்க.
தமிழ்நாட்டுக்குள்ள உங்களை மொத மொத தோல்ல தூக்கி சுமந்து கொண்டு வந்து கரை சேவை பண்ணி சட்டமன்றத்துக்குள்ள கொண்டு போய் உட்கார வச்சதையும் திமுக தான்.
ம் சரிங்க.
அதனால தான் நீங்க இன்னும் இவ்வளவு பேசிட்டு இருக்கீங்க. இது இப்ப பெரியார் வந்து உங்களுக்கு போட்ட பிச்சைன்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
பெரியார் மண்ணுக்கு போட்ட பிச்சை இல்ல சார், அந்த பெரியார் மண்ணுக்கே போட்டது ராமன் பிச்சை.
உங்களுக்கு போட்ட பிச்சை எங்க ராமன் பிச்சை எங்க போட்டாங்க?
ராமன் தான் பிச்சை போட்டான் உங்களுக்கு, பிஜேபி தான் பிச்சை போட்டுச்சு.
ஒண்ணுமே இல்லையே
அன்னைக்கு வாக்கு இருந்துச்சு சார். எங்களுடைய வாக்குகளும் நீங்க உங்களுடைய வெற்றிக்கு பங்காற்றா இருந்துச்சு, காரணமா இருந்துச்சு.
ஐயா. வாக்கு வந்தது போனது, உங்களுக்கு சட்டமன்றம் தான் இருக்குது பண்ணு காமிச்சதே திராவிடம் தானே காமிச்சது.
நீங்க வெற்றிக்கு பங்காளர்கள் மாதிரி அப்படியெல்லாம் கிடையாது.
இது கேட்டுங்க இல்லைங்க. உங்களுக்கு கோட்டை எந்த பக்கம் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? பாஜகவுக்கு கோட்டை எந்த திசை அது கேளுங்க.
அப்படி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாங்க என்ன உகாண்டா தேசத்துல இருக்கோம்? தமிழ்நாட்டுல தான் சார் இருக்கோம்.
கோட்டை எந்த கேளு.
டெல்லி எங்க இருக்குன்னு தெரியுமா சார் திமுக காரங்களுக்கு?
அது நீங்க வர்றதுக்கு முன்னாடி டெல்லிக்கு திமுக போயிடுச்சு 67லயே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
உங்களுக்கு கேளுங்க, 67ல நீங்கெல்லாம் அப்ப இல்ல சாமி, நீங்க இல்லாதப்ப டெல்லிக்கு இவங்க போயிட்டாங்க தெரியுமா உங்களுக்கு?
பிஜேபியோடு நீங்க வந்து கொள்கையை சமரசம் பண்ணிக்கிட்டு கூட்டு வச்சு பதவிக்கு வந்தீங்க சார் நீங்க. சரி சரி போகட்டும்.
பாராளுமன்றத்தினுடைய லிஸ்ட் எடுத்து பாரு. நீங்க கொடி கட்டி பறக்கிறதுக்கு முன்னாடியே திமுக அங்க கொடி கட்டி பறந்துருச்சு.
கொடி கட்டி பறந்து என்ன சார் லாபம்?
அதனால அவங்க முன்னாடி போயிட்டாங்க, நீங்க பின்னாடி வரீங்க, அது வேற விஷயம். அன்னைக்கு 1 2 இருந்து இருப்பீங்க, இவங்க மொத்தமும் 20 பேர்கிட்ட இருந்துட்டு இருந்தாங்க.
ஆமா. ம்
விஷயம் அது இல்லை. உங்களுக்கு தமிழ்நாட்டுல கோட்டையை காமிச்சது அவங்க, டெல்லியில உங்களை வாழ வச்சது அவங்க திராவிடம்.
இல்ல சார், இல்ல, அதை முற்றுமா மறுக்கிறேன் சார்.
நீங்க 2 பேரும் ஒண்ணு இல்லப்ப.
நாங்க கூட்டு சேர்ந்தோம் சார். அது தேர்தல் கூட்டு என்பது என்ன?
ம்
கொள்கை கூட்டணி. அது சோட்டு சீட்டு கூட்டணி, இத்தனை சீட்டு உனக்கு, எத்தனை சீட்டு எனக்கு, நான் ஜெயிச்சுப்பேன் நீ ஜெயிச்சுப்ப, அவ்வளவுதான்.
ம் ம்.
உங்க கொள்கையோட யார் அப்படி பாத்தீங்கன்னா இப்ப புள்ளி வச்ச கூட்டணியில 26 கட்சி இருக்கு.
கொள்கையெல்லாம் இல்லைங்க, ரெண்டு பேரும் நீங்க உங்களுக்குள்ள ஒண்ணு ஒண்ணா அப்படி இருக்கிறீங்க, உங்களை வாழ வச்சது அவங்கன்னு சொல்றேன்.
சார் ஒருத்தர் ஒருத்தர் தான் சார் உதவி, உங்களுக்கு நான் உதவி, எனக்கு நீங்க உதவி, அப்படித்தான் அந்த கணக்கை எடுத்துக்கணும். அப்படி பாத்தீங்கன்னா இப்ப வந்து புள்ளி வச்ச கூட்டணி ஜெயிச்சிருக்கு, 26 கட்சி கூட்டணி. தமிழ்நாட்டுல கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் கொண்டாட்டி புருஷன், கேரளாவுல சக்காலத்தி சண்டை தான் நடக்குது, அங்க மோதலா இருக்குல்ல. எங்க அக்கா அங்க மம்தா பானர்ஜி அக்கா இருக்கு, காங்கிரஸும் விடாதேங்குது, கம்யூனிஸ்டும் விடாதேங்குது. அப்ப இது என்ன கொள்கை சொல்லுங்க? நவக்கிரகத்தை கூட ஒரு திசையில வச்சிடலாம் சார், இந்த புள்ளி வச்ச கூட்டணி வைக்க முடியாது சார். சும்மா பேசாதீங்க நீங்க, என்னமோ திமுக காரன் போட்டது திமுக காரன் போட்டதுன்னு.
இல்லைங்க இல்லைங்க, அது வந்து இந்த அரசியல் இன்னைக்கு நடக்கிறது. நான் சொல்ல
ஆமா, அது மாதிரி தான் அன்னைக்கு நடந்துச்சு சார்.
வர்றது.
திமுக ஜெயிக்கிறதுக்கு பிஜேபியோட வாக்கு ஒரு 10,000 வாக்காவது காரணமா இருக்கும்ல.
ம்.
நீங்க மத்தியில வாஜ்பாய் இருந்த போது அந்த அரசுல அங்கம் வகிச்சுட்டு முரசொலி மாறன் கடைசி காலத்துலயும் கூட உதவி செஞ்சது எந்த அரசு சார்? நீங்க மனசாட்சின்னு ஒண்ணு சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். அந்த நன்றியெல்லாம் மறக்காம தான் சார் எங்க மோடி சார் வந்து கலைஞரை உயிரோடு இருந்து வந்து வாங்க ரெஸ்ட் எடுக்க நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னாரு சார்.
நானும் அதுதான் இல்லை, கேளு கேளுங்க.
எவ்வளவு அரசியல் பண்பு சார், எவ்வளவு அரசியல் பண்பு சொல்லுங்க.
ம். அவ்வளோ ஒன்று மண்ணா இருந்திருக்கீங்க, இப்பதான் சொல்றீங்க, இப்பதான் வெளியில ஒன்று ஒன்றா சொல்றீங்க.
ஒரு அரசியல் பண்பு தானே சார், ஒண்ணும் இல்லை, உண்மைதானே.
திராவிடம் ஆரியம் ஒன்று மண்ணா இருந்திருக்குதா?
ஆரியம் எங்களுக்கெல்லாம் ஆரியம் வந்து ஆரிய பவன் தான் தெரியும், திராவிடம்னா ஒன்றும் தெரியாதுங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ம் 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 ம்
அதெல்லாம் ஸ்டாலின் சார்ட்ட தான் போய் கேட்கணும். நாங்க தமிழர்கள் என்னங்க, எங்களுக்கு ஆரியம்னு கேட்டா ஆரிய பவன் தான் தெரியும். இந்த வர்ணம் எல்லாம் தெரியாது. இந்த சிவப்பு கலர் வரணும், பச்சை கலர் வரணும், மஞ்சள் கலர் வரணும், அதுதான் தெரியும்.
ம்
அதை தூக்கி சுமக்கிறது, இந்த ஆரியத்தை தூக்கி சுமக்கிறது, திராவிடத்தை தூக்கி சுமக்கிறது, சனாதனம் சமஸ்கிருதம் எங்களுக்கு புரியாத மொழியை தூக்கி சுமக்கிறது வீரமணி சார்.
ம்
யாருக்காவது தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா சமஸ்கிருதம்? எனக்கு தெரியுமா சமஸ்கிருதம்? தெரியாது. ஆனா இன்றளவுக்கு வாழ் வச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம திராவிட திடல் ஐயா வீரமணி தான்.
ம்.
அவருக்கெல்லாம் கஷ்டமா இருக்கு.
என்ன கஷ்டம் இருக்குது?
40 ஜெயிச்சு ஒண்ணும் இல்லையே.
ம்
டெல்லி கில்லி போயிட்டு வரலான்னு பார்த்தாரு, ஒன்னும் கில்லி ஆட முடியல.
ம்
இப்ப ஏதாவது சொல்ல, இப்ப என்ன சொல்றீங்க? தமிழ்நாடு வந்து பெரியார் மண்ணு சொல்லிட்டு ஓட வேண்டியது 5 வருஷம்.
ம்.
இன்னும் ஸ்டாலினுக்கு ஒரு விருது கொடுப்பாரு.
ஆமாம், அவர் பெரியார் மண்ணுன்னு இருக்க போய் தானே நீங்கள் தலை எடுக்க முடியலங்க.
அதனால தானே பொழப்பு போடுது.
ம்
பெரியார் மண்ணை பூரா ஜேசிபியில் அள்ளி விற்கிறது யாரு?
ம்
ஜேசிபியில அள்ளி விற்கிறான் யாரு?
ம் ம்
திருட்டு மண்ணு விற்கிறது யாரு? பெரியார் மண் விற்கிறதா அண்ணா மண் விற்கிறானா? திருட்டு மண் விற்கிறது யாரு?
ம்
என்ன சார்? அப்ப பெரியார் மண் விற்பனைக்கா வண்டி வாடகை எவ்வளவு?
ம்
2000 3000 கேள்வி கேட்கணுமா?
ம்
ஐயோ, இந்த பெரியார் மண் விற்பனையாளர்களே மந்திரியா இருக்கான், உங்களுக்கு தெரியாதா என்ன?
ம். நல்லது, நிறைய விஷயங்களை போட்டு இன்னைக்கு பேசியிருக்கிறீங்க. நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.